வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காணொளி கும்பகோணம் தாராசுரம் நேரு அண்ணா மார்க்கெட்டில் கடை வைத்திருக்கின்ற உரிமையாளர்கள், ஊழியர்கள் அனைவரும் சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமிக்கு பால்குட கோடாபிஷேக விழாவிற்கு நேரு அண்ணா மார்க்கெட்டில் இருந்து இந்த பால்குட ஊர்வலமானது சீரும் சிறப்போடும் தாராசுரத்திலிருந்து சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமிக்கு ஊர்வலமாக எடுத்து செல்லக்கூடிய காட்சியை தான் பார்த்து கொண்டு உள்ளீர்கள். இந்த பால்குட விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்தும் அழகு காவடி, பறவை காவடி என முருகபெருமானுக்கு ஊர்வலமாக எடுத்து செல்கின்ற அந்த காட்சியை தான் உறவுகளுக்கு காட்டிக்கொண்டு இருக்கின்றோம். இந்த பால்குட விழாவில் பக்தர்கள் விண்ணை மூட்டும் அளவிற்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா என கோஷங்களை எழுப்பிக் கொண்டும் தாரை தப்பட்டைகள் முழங்க வான வேடிக்கைகளோடு இந்த ஊர்வலமானது தாராசுரம் மார்க்கெட்டில் இருந்து துவங்கி சுவாமிமலை செல்கிற இந்த அற்புத காட்சியை தான் உறவுகளுக்கு காட்டிக்கொண்டிருக்கின்றோம். இதில் ஒவ்வொரு விதமான காவடிகள், அந்த காவடிகளின் அழகு தனி அழகு. பக்தர்கள் செல்லும் பாதை முழுக்க பொதுமக்கள் தண்ணீரை ஊற்றியும் தீபாரதனை காட்டியும் இந்த பால்குட விழாவை மகிழ்ச்சியோடு வரவேற்ற தருணத்தை பார்க்கும்போது மெய் சிலிர்க்க வைக்கின்றது. பாருங்கள் உறவுகளே, அழகு காவடி சுமந்து வரும் பக்தர்கள், அதனுடைய அழகே தனி அழகு. இந்த அழகு காவடிக்கு பின்னால் பக்தர்கள் பறவை காவடியில் வருவதையும் உறவுகளுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை பதிவு செய்தோம். மெய் சிலிர்க்கின்ற அளவிற்கு அந்த முருக பக்தர்களுடைய கோஷங்களும் அவர்களுடைய பால்குட திருவிழாவும் அந்த பகுதி பொதுமக்களுக்கும் அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது.
பாருங்கள் உறவுகளே, பறவை காவடியில் ஒரு பக்தர் வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் சிறப்பானதோர் பால்குட கோடாபிஷேக விழா அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. நன்றி, வணக்கம் உறவுகளே.